நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் பாறை அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே. ஒளி கொண்டு தேடினால் இருள் வெல்லுமோ? உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? ஒளி கொண்டு தேடினால் இருள் வெல்லுமோ? உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ? தடை கோடி வரலாம், தவித்தோடி விடலாம். தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோடி விடலாம். ஆனாலும் உன் வார்த்தை உண்டு, எது போனாலும் உன்னில் தஞ்சம் உண்டு. இயேசுவே, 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 இயேசுவே.
கடவுளே, என் நேர்மையை நிலைநாட்டும். நீரே என் ஆற்றல். ஏன் என்னை ஒதுக்கி தள்ளிவிட்டீர்? உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பி அருளும். அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும். என் மன மகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன். கடவுளே, என் கடவுளே, யாழ் இசைத்து ஆர்ப்பரித்து உம்மை புகழ்ந்திடுவேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யாரென மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர் தெழுந்து உள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். The Christ of God. லூக்கா ஒன்பது இருபது. நீர் கடவுளின் மெசியா. இயேசு அன்பான சகோதர சகோதரி, அன்பான பிள்ளைகளே, அன்பான தொலைக்காட்சி விசுவாசிகளே, Jesus preferred to be the defender of his own passion and resurrection, so that faith would be born of action and not from a clamor of hearsay. Saint Ambrose. இயேசு ஒரு அனுபவத்தின் அடிப்படையிலும் தன்னை பற்றிய விளக்கத்தை தெளிவாக தன்னுடைய சீடர்களுக்கும் மற்றவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் பாடுகள் பட வேண்டும் என்பதை அவ்வப்பொழுது வலியுறுத்தி வந்தார். சீடர்கள் அதை புரிந்து கொள்ளவும் இல்லை, ஏற்கவும் தயாராக இல்லை. ஏன் இந்த பாடுகள் பட வேண்டும், மாற்று வழிகள் இருக்காதா என்றெல்லாம் நினைத்தார்கள், சிந்தித்தார்கள். ஆனால் இயேசு இதை ஆணித்தரமாக சொன்னது எதற்காக என்றால், பிறகு வதந்திகளை நம்பிக்கொண்டு வதந்திகளின் அடிப்படையிலே அவர்களுடைய விசுவாசமோ நம்பிக்கையோ கட்டப்படக்கூடாது என்பதற்காக.
இந்த வதந்திகள் என்று சொல்லும் பொழுது பல வகைகளிலே இப்பொழுது கூட பல வகையான செய்திகளை நாம் கேட்கலாம். மாதா கண்ணிலிருந்து ரத்தம் வந்துச்சு, மாதா கண்ணு சிமிட்டப்பட்டது, குழந்தை இயேசுடைய கண்களிலிருந்து ரத்தம் வந்தது, சுருவம் கொஞ்சம் நகர்ந்திருந்தது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் கேட்கலாம். அது செய்தியோ வதந்தியோ எப்படி இருப்பின் இந்த காட்சிகளும் மற்ற செய்திகளும் வரும் பொழுது அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை பார்த்தால் நம்புவேன் என்ற அடிப்படையில் நம்முடைய விசுவாசம் இருத்தலாகாது. ஆண்டவரை நான் எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருப்பவனாக இருக்கிறேனே தவிர இதை பார்த்தால் என்னுடைய விசுவாசம் அதிகரிக்கும் நிச்சயமாக இல்லை. வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா கேட்பாங்க, எப்படி எல்லாம் போயிட்டு வந்தீங்களா, ரோமைக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? போயிட்டு வந்தோம். என்ன உங்களுடைய விசுவாசம் அதிகரித்ததா? விசுவாசம் காணாமல் போகாமல் இருந்ததே அதற்கே நன்றி என்று சொல்ல வேண்டும். பல காட்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அங்கு ஒரு இறை தன்மைக்கும் மனித தன்மைக்கும் மனித நேயத்திற்கும் மனித மாண்பிற்கும் பெரிய கேள்விக்குறிகளாக இருக்கும். அனைத்தும் காசு, அனைத்தும் ஓட்டம், எங்கு பார்த்தாலும் ஒரு வேகம், எதிலும் வேகம். கடவுள், திருச்சபை, விசுவாசம் என்று பார்க்கும் பொழுது பிறகு பார்த்து கொள்ளலாம். ஆலயங்கள் மிக பிரம்மாண்டமான ஆலயங்கள் இருக்கும், ஆனால் அங்கு பங்கேற்பவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. எங்கே போனது அந்த விசுவாசம்? விசுவாசம் இருந்த இடங்கள், ஊர்கள், நாடுகள் மிகப்பெரிய ஆலயங்கள் கட்டப்பட்டன. இன்றைக்கு அவைகள் மியூசியங்களாக இருக்கின்றன. என்ன காரணம்? இந்த விசுவாசம் என்பது உள்ளத்தளவில் செல்லாததினால், வெறும் மேலோட்டமாக வெள்ளை பூச்சாக இருந்ததினால் காலத்தின் ஓட்டத்திலே கரைந்து போய்விட்டது, மறைந்து போய்விட்டது. ஆக இப்பொழுது நாம் இந்த நற்செய்தியின் அடிப்படையிலே இயேசு எனக்கு யார் என்ற ஒரு கேள்வியை எப்படி நற்செய்தி நமக்கு எண்பிக்கிறதோ அப்படி நாம் நமக்குள் கேட்டு பார்ப்போம். Who is Jesus to me? அன்னை தெரசாவுடைய பல வசனங்களை பாருங்கள். அதில் எத்தனை நமக்கு பொருந்தும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். The word made flesh, யோவான் ஒன்று பதினாலு. The bread of life, யோவான் ஆறு முப்பத்தைந்து. The victim offered for our sins on the cross, ஒன்று ஜான் நான்கு பத்தொன்பது. The sacrifice offered at Holy Mass for the sins of the world and for mine, யோவான் ஒன்று இருபத்தொன்பது. இயேசு எனக்கு யார்? வார்த்தை மனு உருவானவர், வாழ்வு தரும் அப்பம், நம் பாவங்களுக்காக சிலுவையில் பலியானவர், திருப்பலியில் ஒப்பு கொடுக்கப்படும் பலி, எனது மற்றும் உலகின் பாவங்களுக்காக பலியானவர். Who is Jesus to me? Jesus is the word to be spoken, the truth to be told, the way to be walked, யோவான் பதினான்கு ஆறு. The light to be lit, யோவான் எட்டு பனிரெண்டு. The life to be lived, the love to be loved, the joy to be shared, the sacrifice to be offered. வார்த்தையாக பேசப்பட வேண்டியவர், உண்மையாக உரைக்கப்பட வேண்டியவர், வழியாக நடக்கப்பட வேண்டியவர், ஒளியாக ஏற்றப்பட வேண்டியவர், வாழ்வாக வாழப்பட வேண்டியவர், அன்பாக அன்பு செய்யப்பட வேண்டியவர், மகிழ்ச்சியாக பகிரப்பட வேண்டியவர், பலியாக ஒப்பு கொடுக்கப்பட வேண்டியவர். இன்னும் பட்டியல் நீளுகிறது. Who is Jesus to me? Jesus is the peace to be given, the bread of life to be eaten, the hungry to be fed, மத்தேயு இருபத்தைந்து முப்பத்தைந்து, the thirsty to be satiated, the naked to be clothed, the homeless to be taken in, the sick to be healed, the lonely to be loved. சமாதானமாக வழங்கப்பட வேண்டியவர், வாழ்வின் அப்பமாக உண்ணப்பட வேண்டியவர், பசித்தவராக ஊட்டப்பட வேண்டியவர், தவித்தவராக தாகம் தணிக்கப்பட வேண்டியவர், ஆடையற்றவராக உடுத்தப்பட வேண்டியவர், வீடில்லாதவராக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவர், நோயுற்றவராக குணமாக்கப்பட வேண்டியவர், தனிமையாளராக அன்பு செய்யப்பட வேண்டியவர். என்னும் இறுதியாக, Jesus is the unwanted to be wanted, the leper to wash his wounds, the beggar to give him a smile, the drunkard to listen to him, the mentally ill to protect him, the little one to embrace him, the blind to lead him. தேவையில்லாதவராக தேடப்பட வேண்டியவர், தொழுநோயாளியாக காயங்கள் கழுவப்பட வேண்டியவர், பிச்சைக்காரராக புன்முறுவல் பூக்கப்பட வேண்டியவர், குடிகாரராக கேட்கப்பட வேண்டியவர், மனநிலை குன்றியவராக பாதுகாக்கப்பட வேண்டியவர், சிறியவராக அரவணைக்கப்பட வேண்டியவர், பார்வையற்றவராக வழிநடத்தப்பட வேண்டியவர்.
Jesus is the dumb to speak for him, the crippled to walk with him, the drug addict to befriend him, the prostitute to remove from danger and befriend her, the prisoner to be visited, the old to be served. வாய் பேசாதவராக அவருக்காக பேசப்பட வேண்டியவர், ஊனமுற்றவராக அவருக்காக நடக்க வேண்டியவர், போதை மருந்து நோயாளியாக அவரோடு நட்புறவு கொள்ள வேண்டியவர், விபச்சாரியாக அதன் பயங்கரத்திலிருந்து மீட்டு நட்புறவாக வேண்டியவர், சிறை கைதியாக சந்திக்கப்பட வேண்டியவர், வயதானவராக பணிவிடை செய்யப்பட வேண்டியவர். எனவே to me Jesus is my God, my spouse, my life, my only love, my all in all, my everything. Jesus I love with all my heart, with my whole heart, with my whole being. இயேசுவே என் கடவுள், இயேசுவே என் பங்காளி, இயேசுவே என் வாழ்வு, இயேசுவே என் ஒரே அன்பு, இயேசுவே எனக்கு எல்லாமாக, இயேசு எனக்கு அனைத்துமாக. இயேசுவே என் முழு மனதுடனும் முழு ஆன்மாவோடும் உம்மை அன்பு செய்கிறேன். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, I believe and I profess that you are the Christ, the Son of the living God. Take my life, my will and all that I have, that I may be wholly yours now and forever. ஆண்டவராய் இயேசுவே, நீரே என் ஆண்டவரும் மெசியாவும் வாழும் கடவுளின் மகனும் என்பதை விசுவசித்து அறிக்கையிடுகின்றேன். என் வாழ்வையும் சொல் செயல் எனக்குள்ளவை அனைத்தையும் ஏற்று இப்போதும் எப்போதும் என்னை முழுவதையும் உமதாக்கியருளும். இந்த நாளில் நீரே எமக்கு எல்லாமாக இருக்கின்றீர் என்ற ஒரு நீண்ட பட்டியலை அன்னை தெரசாள் எமக்கு காட்டியதை நாங்கள் சிந்தித்தோம். இதில் ஒரு சிலவைகளை நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் விழுமியங்களாக கொள்வதற்கு வேண்டிய மனத்திடனையும் தெளிவையும் துணிவையும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
எனில் வாரும் என்னேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீ இன்றி ஒன்றில்லையே, இங்கு நீதானே எம் எல்லையே. எனில் வாரும் என்னேசுவே, என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன் நாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே.
எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் கொடுத்தேன், உறவை தேடியே. இனி வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீ இன்றி ஒன்றில்லையே, இங்கு நீதானே என் எல்லையே. இனி வாரும் என் இயேசுவே.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.